தாழ்வு மனப்பான்மையை எப்படி தகர்த்து எறிகிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கும் வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கும் தடையை உருவாக்கக்கூடிய, அவனுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிரி. ஒரு பரம எதிரி வெளியில இருந்துக்கிட்டு எவ்வளவு தீங்கு செய்வானோ அது அத்தனையும் இந்த தாழ்வு மனப்பான்மை உனக்குள்ளே இருந்துக்கிட்டு செய்யும். அப்போ இந்த தாழ்வு மனப்பான்மை உருவாகிறதுக்கு ரெண்டே காரணம் தான் இருக்குது. ஒன்று இல்லாமை, இன்னொன்று இயலாமை. இல்லாமைங்கிறது நான் ஒரு ஏழை, நான் ஒரு மிடில் கிளாஸ், என்னால் இது செய்ய முடியாது, அது செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ரகம். இயலாமை அப்படின்றது தனக்கு திறமை இருந்தும் தன்னோட சுற்றி இருக்கவங்களாலையும் தன்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தானே தனது திறமையை தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிறதும் தான் இயலாமை. இல்லாமை பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க தன்னோட வாழ்க்கையில் அவமானம், பிரச்சனை, ஏளனம் இப்படி எல்லாத்தையுமே சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துடும். எல்லா சூழ்நிலையிலும் நான் ஏழை, என்னால் இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாதுன்னு தன்னையே தாழ்த்திக்குவாங்க. ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, ஏழையாக பிறந்தது தவறு இல்லை, ஏழையாக இறப்பது தான் தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாமையை இல்லாமல் பண்ணுறதுக்கு போராடணுமே தவிர அதை ஒரு தடையாக தாழ்வு மனப்பான்மையாக மனசில் உருவாக்கிக்க கூடாது. அடுத்து இயலாமை. இயலாமை உருவாகிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று குடும்பத்தில் இருக்கவங்களுடைய வழிகாட்டுதல், இன்னொன்று தன்னைத்தானே தாழ்த்திக்கிறது. குடும்பத்தில் இருக்கவங்க பெரியவங்க சின்ன வயசுலேருந்தே நீ அதை செய்யாத, இதை செய்யாத, அது நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, இது நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி சொல்லி அடக்கி வச்சு அவன் எதை செஞ்சாலும் நம்மளால் அதை செய்ய முடியாது, அப்படியே செய்யணும்னு நினச்சாலும் ஒரு வேளை நம்ம அதை செய்யக்கூடாதோ இப்படின்னு நினச்சி நினச்சி ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்ந்து முன்னேறாமல் அந்த தாழ்வு மனப்பான்மை அவனை தடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் தன்னை தானே தாழ்த்திக்கிறதுங்கிறது ஏதோ எப்போவோ சின்ன வயசில் செஞ்ச ஒரு செயலை அவனால் செய்ய முடியாமல் சக்ஸஸ் ஆக முடியாமல் அந்த செயலை சொதப்பியிருப்பான். ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஒரு செயலையும் சாதாரணமாக ஒரு போட்டியில் கலந்துக்கிறதுனா கூட அதை செய்யாமல் அதில் கலந்துக்காமல் நான் ஜெயிக்க மாட்டேன், நான் தோத்துடுவேன், நான் சக்ஸஸ் ஆக மாட்டேன், நான் சொதப்பிடுவேன்னு தன்னைத்தானே எப்போயோ ஒரு நாள் கண்ட தோல்விக்காக ஒவ்வொரு நாளும் தன்னால் அது முடியாது, இது முடியாதுன்னு தன்னை திறமையை முழுமையாக, திறமை இருந்தும் அதை முழுமையாக வெளிக்காட்டாமல் தன்னைத்தானே அடக்கி வச்சுக்கிறவங்க தான் இந்த இயலாமையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் உருவாகிறதுக்கு காரணம் முதல்ல அவன் அவனை நேசிக்காமல் இருக்கிறது தான். ஒவ்வொருத்தரும் முதல்ல நீங்கள் உங்களை நேசிங்க, உங்களை லவ் பண்ணுங்கள், உங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்கள், உங்களுக்கு நீங்கள் முதல்ல சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்படி நம்ம நம்மளையே அப்ரிஷியேட் பண்ணி நம்ம நம்மளை சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு புது கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை நம்ம மனசுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இருக்காது. அன்னைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த, மீனவ குடும்பத்தில் பிறந்த அப்துல் கலாம் தன்னுடைய இல்லாமையை ஒரு தடையாக நினச்சிருந்தா இன்னைக்கு ஒரு விண்வெளி சரித்திர விண்வெளி நாயகனாகவோ இல்லை நமது இந்தியா நாட்டோட ஒரு குடியரசு தலைவராகவோ உருவாகியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம அவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்திருக்க மாட்டோம். அவர் இல்லாமையே இல்லாமல் ஆக்கணுன்றதுக்காக தொடர்ந்து போராடி தன்னோட வாழ்க்கையில் ஜெயித்தவர். இயலாமை என்ன, எவ்வளவோ பேர் டெஃபண்டமாக, ஹெலன் கெல்லர்லாம் ஒரு பெரிய முன் உதாரணம். டெஃபண்டமாக இருந்துட்டு தன்னோட வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிச்சிருக்காங்க. அதனால் இயலாமை அப்படின்றத ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. காரில் போகிறவனை பார்க்காதீங்க, கால் இல்லாதவனை பாருங்க. உங்களால் முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தொடர்ந்து போராடுங்க. தாழ்வு மனப்பான்மை உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தால் அதை முதல்ல உங்கள் மனசுலேருந்து தூக்கி எறிங்க. நிச்சயம் உங்களால் பல தடைகளை தாண்டி உங்களுடைய வெற்றியை அடைய முடியும்.